வணக்கங்களே. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே இருக்கக்கூடிய வனஸ்தலிபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு இருபத்தி நாலு வயது இளம் பெண் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு அதைவிட ஒரு பெரிய கம்பெனியில் அதிகமான சம்பளத்தில் வந்து வேலை கிடைச்சிருக்கு. இதை கொண்டாடணும் அப்படின்னு நினச்ச அந்த இருபத்தி நான்கு வயது இளம் பெண் தன்னுடைய பள்ளி நீண்ட நாள் பள்ளி தோழனான கௌதமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு, நல்ல சம்பளம் வாங்க போகிறேன், இதை நம்ம கொண்டாடணும், உனக்கு நான் வந்து ட்ரீட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வா நான் வந்து கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. உடனே கௌதமன் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுடைய பேரை சொல்லியிருக்கான். அந்த வனஸ்தபள்ளிபுரம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பெண்ணும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பார்ட்டியை வந்து கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கௌதம் என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த ஓட்காவை குடிச்சு என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மதுவை கொடுத்துருக்கான். அந்த பொண்ணு வேணாண்டா, எனக்கு மதுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீ வந்து குடிக்கணும், நீ என்ஜாய் பண்ணணும், நான் தான் உன் கூட வந்திருக்கேன், நான் உன்னை சேஃப்டியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு அவனுடைய கட்டாயத்தின் பேரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண் வந்து ஒரே ஒரு ரவுண்டு வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கா, அப்போ இன்னொன்று சாப்பிடு அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை போதும் போதும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு மூணு நாலு ரவுண்டு ஓட்காவை ஊற்றி ஊற்றி கொடுத்துருக்கான். அந்த பெண்ணும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல இவன் உன்னுடைய கட்டாயத்தின் பேரில் அந்த பெண்ணு வந்து அதிகமான ஓட்காவை வந்து சாப்பிட்டாங்க. இதனால் அந்த பெண் வந்து ரொம்ப சுயநிலையிலேருந்து மயங்கிய நிலையில் இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி அவள் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டா, அதனால் வந்து நைட்டு இங்கேயே அவளை நான் தங்க வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், எங்களுக்கு வந்து ஒரு ரூம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனே அந்த ரெஸ்டாரண்ட்டும் அவங்களுக்கு முந்நூற்றி ஒன்பது ரூமை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரூமுக்கு தன்னுடைய தோழியை தூக்கிட்டு போயிட்டு அந்த பெண்ணை வந்து அவன் வந்து பலாத்காரம் செஞ்சுருக்கான். அவன் வந்து இந்த பார்ட்டிக்கு அட்டன் பண்ணதே வந்து இப்படி ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கான். இன்றைக்கி நைட்டு நம்ம எப்படியாவது அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி தான் வந்திருக்கான். அவன் அந்த பெண்ணை வந்து நல்லா அனுபவித்த பிறகு சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். தன்னுடைய நண்பனான சிவாஜிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி என்னுடைய பள்ளி தோழி, இந்த மாதிரி நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தேன், அவள் செம்ம போதையில் இருக்கா, என்ன நடந்தாலும் தெரியாது, நான் நல்லா அனுபவிச்சிட்டேன், நீ வா, நீ அனுபவிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழியை தோழனை வந்து கூப்பிட்ருக்கான் சிவாஜியை. அவனும் அப்படியா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அந்த இருபத்தி நான்கு வயது இளம் பெண்ணை வந்து அவனும் வந்து ஆசை தீர அனுபவிச்சிட்டான். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் போதையில் இருந்த அந்த பெண்ணுக்கு வந்து போதை தெளிய ஆரம்பிச்சிட்டு, அந்த சமயத்தில் இவங்க வந்து அந்த பெண்ணை செஞ்சுட்டு இருக்கும்போதே, டேய் என்னடா பண்ணுறீங்க, உங்கள் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக் ஆகிட்டு, ஆஹா போதை தெரிஞ்சு நம்ம செய்கிறது வந்து அந்த பெண்ணு கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் சிவாஜியும் அந்த பெண்ணை அங்கேயே விட்டுட்டு பதறி அடித்து அங்கேருந்து ஓடி போயிட்டாங்க. உடனே தனக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுத அந்த பெண் உடனடியாக என்ன பண்ணியிருக்கான்னா, தன்னுடைய இன்னொரு நண்பனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லியிருக்கா. நான் இந்த மாதிரி எனக்கு வேலை கிடைச்சதால நான் என்னுடைய பள்ளித்தோழனான கௌதமை கூட்டிகிட்டு வந்து ட்ரீட் கொடுத்தேன். ஆனால் வந்து அவன் மது குடிச்சதால என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல, அவன் என்ன தூக்கிட்டு வந்து அவனுடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து என்னை நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. சரி நான் அழாத நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டு வந்து வந்து பார்த்துருக்காங்க. அங்கே வந்து இந்த பெண்ணுடைய இருந்த கோலத்தை பார்த்துட்டு அவன் வந்து ஆறுதல் சொல்லி அந்த பெண்ணை வந்து அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிட்டான். அட்மிட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி நான்கு வயது இளம் பெண்ணுடைய அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த சம்பவத்தை சொல்லி அவருடைய அண்ணனை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர அந்த அண்ணனையும் வந்து காவ இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து அவன் அண்ணன்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், என்ன ஏது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிவிட்டு சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த இளம்பெண்ணுடைய நண்பன் வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த மாதிரி வந்து புகார் கொடுத்துருக்கான். தற்போது அந்த பெண்ணை வந்து பார்ட்டிக்கு அழைச்சிட்டு போன அவருடைய பள்ளி தோழனான கௌதமை வந்து போலீஸார் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் அவருடைய இன்னும் அவனுடைய ஃப்ரெண்டான சிவாஜி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் போல தெரியுது. தற்போது அவரை வந்து போலீஸார் வந்து தேடிட்டு வராங்க. கௌதமை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தற்போது இந்த விஷயம் வந்து தெலுங்கானா வந்து பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. சாதாரண மனுஷனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் அரசியல் பின்புலம் உள்ள அந்த சிவாஜியை நீங்கள் கைது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது சமூக ஊடகங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.